லைலத்துல் கத்ர் இரவின் மூன்றாம் பகுதி. கடமையான தொழுகைக்குப் பின். அதான் இகாமத்திற்கு இடையில். ஒவ்வொரு இரவிலும் ஒரு குறிப்பிட்ட நேரம். பாங்கு சொல்லப்படும் போது. மழை இறங்கும் போது. அல்லாஹ்வின் பாதையில் வீரர்கள் போரை துவங்கும் போது. வெள்ளிக்கிழமையில் ஒரு நேரம். அந்த நேரம் மாலை நேரங்களின் இறுதி நேரமாகும் என்று பெரும்பாலான அறிஞர்கள் கூறுகின்றார்கள். சிலர் ஹுத்பா மற்றும் ஜும்மா தொழுகையுடைய நேரம் என்றும் கூறுகிறார்கள். உண்மையான எண்ணத்துடன் ஜம்ஜம் நீரை குடிக்கும் போது. சஜ்தாவில் இருக்கும் போது. இரவில் தூக்கத்தை விட்டு எழும்போது. அப்போது ஹதீஸில் கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ள துஆவை கேட்க வேண்டும். உளூ செய்து தூங்குகிற நிலையில் இடையில் ஏற்படும் விழிப்பின் போது. லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினஸ் ஸாலிமீன். உன்னைத் தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறொருவனும் இல்லை. நீ மிக பரிசுத்தமானவன். நிச்சயமாக நானோ அநியாயக்காரர்களில் ஒருவனாகி விட்டேன் என்று ஓதுவது. இது நமக்கு அல் குர்ஆன் கற்றுக் கொடுக்கும் துவா. மௌத் இறப்புச் செய்திக்கு பின் கேட்கும் துவா. தொழுகையின் கடைசி இருப்பில் அத்தஹியாத் ஸலவாத் ஓதியதற்கு பின் கேட்கும் துஆ. அல்லாஹுவின் மகத்துவமிக்க பெயரை கூறி துஆ கேட்கும்போது, அந்த மகிமை மிக்க பெயரை கூறி அவனை அழைக்கும்போது அவன் அதற்கு பதில் தருகிறான். அவனிடம் யாசிக்கும் போது அதை அவன் கொடுக்கின்றான். ஒரு முஸ்லிம் தனது முஸ்லிமான சகோதரருக்காக மறைவில் கேட்கும்போது. அரஃபா அன்று அரஃபா மைதானத்தில் கேட்கும்போது. ரமலான் மாதத்தில் கேட்கும்போது. திக்ரு மற்றும் உபதேச சபைகளில் முஸ்லிம்கள் ஒன்று கூடியிருக்கும் போது. சோதனையான சமயங்களில் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜ்ர்னி ஃபீ முஸீபத்தி வ அஹ்லிஃப் லீ ஹைரன் மின்ஹா. நிச்சயமாக நாங்கள் அல்லாஹுவிற்கே சொந்தமானவர்கள், அவன் பக்கமே நாங்கள் திரும்புகிறோம். அல்லாஹுவே, என் சோதனையில் எனக்கு நற்கூலி வழங்கு, எனக்கு சிறந்ததை பகரமாக தந்துவிடு என்று பிரார்த்திக்கும் போது. உள்ளத்தில் அல்லாஹுவின் தேட்டம் அதிகமாகி முழுமையாக மனத் தூய்மை ஏற்படும் போது. அநீதி இழைக்கப்பட்டவர் தமக்கு அநீதி இழைத்தவருக்கு எதிராக கேட்கும் போது. தந்தை தனது மகனுக்கு சாதகமாக அல்லது பாதகமாக கேட்கும் போது. நோன்பு வைத்திருக்கும் போது நோன்பு திறக்கும் வரை.
நோன்பாளி நோன்பு திறக்கும் முன். நெருக்கடியான நிலையில் சிக்கிக் கொள்ளும் போது. நீதமான அரசர் கேட்கும் போது. பயணத்தில் இருப்பவர் கேட்கும் போது. பெற்றோருக்கு உபகாரம் செய்யும் பிள்ளைகள் கேட்கும் போது. உளூ செய்ததற்கு பின்பு ஹதீஸில் கூறப்பட்ட துஆவை கேட்கும் போது. ஹஜ்ஜில் சிறிய ஜம்ராவில் கல்லெறிந்த பின். ஹஜ்ஜில் நடு ஜம்ராவில் கல்லெறிந்த பின். கஅபாவிற்குள் கேட்கும் போது. தற்போது கஅபா கட்டிடத்திற்கு வெளியில் வளைவாக கட்டப்பட்டுள்ள அரை மதிற் சுவருக்குள் தொழுவதும் துஆ கேட்பதும் கஅபாவிற்குள் தொழுவதும் துவா கேட்பது போலாகும். சஃபா மலையில், மர்வா மலையில், முஸ்தலிஃபாவில். முஃமின் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர் எங்கிருந்தாலும் எல்லா நிலைமைகளிலும் அல்லாஹுவையே பிரார்த்தித்தவராக இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.